Friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் பேஸ்ட்டு, குங்குமம், தாழம்பு குங்குமம் இதெல்லாம் லான்ச் பண்ணது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸும் லான்ச் பண்ண போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு லோட்டஸ் காம்போ ஆஃபர், ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. ஸோ வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட. ஸோ வீடியோஸ் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாரு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான கை போட்ட விளக்கு தான். இந்த கை போ இந்த கை விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒன்று பாவை விளக்கு போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இந்த கை வெறும் ஹேண்டு மட்டும் இருந்து நம்ம தண்ணி ஊற்றினா லைட் எரியிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், தண்ணியை ஊற்றுறேன், சூப்பராக எரியுது இல்லையா? ஸோ இதோடைய விலை எழுபது ரூபா தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா அகல் விளக்கு. நம்ம இந்த அகல் விளக்கு இல்லாமல் கார்த்திகை தீபமாக சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து இன்னுமே மோ டெக்கர் பண்ணி ரொம்ப அழகாக கிராண்டாக கொண்டாந்துருக்கோம். இதுடைய விளக்கு பேர், அகல் விளக்கு பேர் எடுத்தோம் அப்படின்னா இதுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா பேரு. ஸோ இது மனையோடு வேணும் எங்களுக்கு, கீழே இருக்கிற மனையோட செட்டாக வேணும், பலகையோடு வேணும். அந்த மனை பார்த்துருப்பீங்க, ஷேர் பண்ணியிருக்கேன்ல. ஸோ அந்த மனையோட செட்டாக வேணும் அப்படின்னா ஸோ டோட்டலாக எயிட்டி ரூ எயிட்டி ருபீஸ் வரும் பேர். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கு இல்லையா? நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து அகல் விளக்குக்கான கலெக்ஷன்ஸ் இது. ஸோ அடுத்து பார்க்குறது
கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ப்ராடக்ட் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனா பாவை விளக்கில் விளக்கெரியும். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? ஸோ பிராஸ் ஃபினிஷிங்கில் அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஈச் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். வேணுன்றவங்க தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பேர் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க மேலே தெரிகிற நம்பரில். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? ஸோ சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்து அழகாக கார்த்திகை தீபத்துக்கு வச்சோன்னா வேணுன்றவங்க மேலே இருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டூ ஸ்டெப்ஸ் மனை. கலரு, கோலம், ரங்கோலி எல்லாமே போட்டிருக்கு. ஸோ எல்லாமே போட்டு நம்மளுக்கு செட்டாக வந்துடும். ஸோ டூ ஸ்டெப்ஸு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோல்டபுள் தான். ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸு. வித் கலரு கோலமோடமே டிஃபால்ட்டாக சொல்கிறேன் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? அது ஆரஞ்சு கலர் அவைலபிள். அதுக்கு நடுவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருதய கமலம் ஸ்ரீகோலம் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஓம் போட்டதும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெட் கலரில் ஓம் போட்டும் ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே பண்ணி கொடுத்துருந்தோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் டூ ஸ்டெப்ஸு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? ஸோ இதே எனக்கு பைன்வுட் வேணும் அப்படின்னா பைன்வுட்லேயும் இருக்குது. ஸோ பைன்வுட்லேயும்
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டூ ஸ்டெப்ஸ் ஃபோல்டபுள் கொலுப்படி தான். இது நம்ம ஆல்ரெடி நான் இந்த இந்த கொலுப்படி ஷேர் பண்ணியிருப்பேன். பட் அது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ப்ளைனாக ஷேர் பண்ணியிருப்பேன், ரைட்டா? ஸோ பட் ஆனால் ஒரு கஸ்டமர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ப்ரௌன் கலரில் கஸ்டமைசேஷன் பண்ணி சிம்பிளாக கோலம் போட்டு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை ரெடி பண்ணியிருக்கேன். அவங்க சொன்ன கோலமே தான் போட்டும் இருக்கேன். ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வேணும் கோலம்லாம் போட்டு அப்படின்னா ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸு. வித்தவுட் கோட் எடுத்தீங்க அப்படின்னா seven hundred rupees. Two steps foldable, ஃபோல்டபுளோடையே கொடுத்துட்றோம் தௌசண்ட் ருபீஸுக்கு. வுட்டு வந்து பார்த்திங்கன்னா பைன் வுட்டு, ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஃபோல்டபுள் டூ ஸ்டெப்ஸு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
ஸோ இது இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பைன் வுட்டு தான். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனம் வந்து நான் பிளைனில் காமிச்சிருப்பேன். பட் நான் இப்போ காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே கஸ்டமைசேஷன் தான். கோட்டிங் பண்ணி மூணு சிம்மாசனம் ஒரே கஸ்டமர் புக் பண்ணியிருந்தாங்க. சிம்பிளாக கோலம் போட்டு கொடுக்க சொன்னாங்க. நார்மலாக சிம்மாசனம் பிளைனாக எடுக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. இதே கோட்டிங்கோட வேணும் அப்படின்னா அதுக்கு extra two hundred rupees charge பண்ணுறோம் மேலே. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிம்மாசனம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ப்ளைனாக கொடுக்குறோம். இல்லை வித்து கோட்டோட வேணும் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு பைனூட்டில் ஒரு நல்ல ஒரு பத்துக்கு பத்தில் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சிம்மாசனம்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்பவே வந்துட்டு கிராண்டாக இருக்கும். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சங்கு பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுதான் நம்மளுடைய இது. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஸோ எவ்வளோ திக்னஸ் பாருங்களேன். ஸோ சூப்பர் திக்னஸோட ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ டூ டிசைன்ஸ் கரண்ட்டாக available. Two point four two point six இருக்குது. டூ பாயிண்ட் எயிட் வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ எக்ஸாக்ட் சைஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ப்ளைன் ஒயிட்டாக தான் வேணும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறது ப்ளைன் ஒயிட்டாக தான் வரும். உங்களுக்கு அப்படி ரெட் கலரும் வேணும் மாட் போட்டுக்கணும் அப்படின்னா ஸோ ரெட் கலர் நீங்கள் தனியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்படியே கூட வியர் பண்ணலாம். நம்மளுக்கு தேவை ஒரிஜினல் சங்கு, அதில் செஞ்ச பேங்கிள் தான். ஸோ அந்த பேங்கிள் தான் இது. ஸோ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் சைஸஸ் ஓகேங்களா. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்கு இல்லையா இந்த டிசைனு. ஸோ டூ டிசைன்ஸ் கிட்ட அவைலபிள் நம்மக்கிட்ட இப்போ. ஸோ இந்த டிசைனும் அவைலபிள் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான். நல்ல ஒரு சூப்பரான திக்னஸில் ரெடி பண்ணியிருக்கோம். பேர் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. டூ டிசைன்ஸ் அவைலபிள். என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். So each pair four fifty rupees book பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான லோட்டஸுங்க. ஸோ இந்த கலர்ஃபுல்லான லோட்டஸில் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா yellow, pink, white and pink with green சொல்லிட்டு ஒரு நாலு கலர்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா full pink, full yellow, white எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ மூணுமே இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி. இதே டபுள் கலர் மிக்ஸ் ஆகி எடுக்கிறீங்கன்னா அந்த பிங்க் வித் க்ரீன் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதோடைய விலை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். சூப்பராக இருக்கும் இந்த லோட்டஸ். இந்த லோட்டஸுடைய மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மார்பிள் டஸ்டரில் பண்ணது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you.
பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் பேஸ்ட் இதெல்லாம் போட்டிருக்கோம், லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கண்டிப்பாக கொடுத்தா நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா அது மொத்தமாகவே சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஓகேங்களா? இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னா எல்லாமே இன்க்ளூட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த குங்குமம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் நூறு கிராமு, அதுக்கப்புறம் சந்தனம் சந்தனம் பேஸ்ட்டு, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள், நல்ல ரெட் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு, செந்தூர், அதுக்கப்புறம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு. ஸோ இது மூ இது எல்லாமே சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் இது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.